மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் திருவாரூர் சட்டமன்ற வேட்பாளர் பூண்டி கலைவாணனுக்கு ஆதரவாக கருணாநிதியின் மகன் மு க தமிழரசுவும் திரைப்பட நடிகர் அருள்நிதியும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருவாரூர் விளமல் பகுதியில் தொடங்கி புதிய பேருந்து நிலையம் வழியாக வன்மிகபுரம் ரயில்வே காலனி குடியிருப்பு, மில் தெரு, பிள்ளையார் கோவில் தெரு ஆகிய பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இருசக்கர வாகனங்களில் பேரணியாக வந்து வாக்கு சேகரித்தனர். பிரச்சாரத்தின் போது தொன்னூற்று நான்கு வயதான மொழிப்போர் தியாகி ராதாகிருஷ்ணன் இல்லத்திற்கு சென்று மு க தமிழரசு மற்றும் அருள்நிதி சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் ஜீவானந்தம் நகர்ப்புற பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். திருவாரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பவித்ரமாணிக்கம், கொடிக்கால்பாளையம், நாகை சாலை உள்ளிட்ட பகுதிகளில் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது வேட்பாளர் ஜீவானந்தத்திற்கு ஆரத்தி எடுத்தும் சால்வை அணிவித்தும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.